அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டு சென்றிருக்கிறார்கள் அதேபோல் மருத்துவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மிகச் சிறப்பாக செயல்பட்டு அதே நேரத்திலே அமைச்சர்களும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் மக்களுக்கு உறுதுணையாக நின்று செயல்பட்டிருக்கிறார்கள் ஆனாலும் நாம் இத்தனை உயிர்களை இழந்திருக்கிறோம் குழந்தைகளை இழந்திருக்கிறோம் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே நம் மனதிலிருந்து நீங்காத ஒரு கருப்பு தினமாக ஒரு வடுவாக மாறிவிட்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒன்று நிச்சயமாக நிகழ்ந்திருக்க கூடாது காவல்துறை காவல்துறை சரியான பாதுகாப்பு வழங்கலாம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் தான் காவல்துறை அதிகாரி திரு டேவிட்சன் ஆசிர்வா தேவாசீர்வாதம் அவர்கள் விளக்கமாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள் பொதுவாக ஒரு நூறு பேருக்கு ஐநூறு பேருக்கு ஒரு போலீஸ்மேன் அப்படின்னு போடக்கூடிய இடத்திலே இருபது பேருக்கு ஒரு காவலர் என்று பாதுகாப்பு அளித்திருக்கிறார்கள் இதைவிட வந்து அதிகமாக காவல் துறை என்ன செய்ய முடியும் இது வந்து டிவிக்கேல இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய நிர்வாகிகளோடு கலந்து பேசிவிட்டுத்தான் இடத்தையும் அவர்கள் தேர்வு செய்து ஒன்றை நான் வந்து மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன் யாராக இருந்தாலும் திரும்ப திரும்ப வந்து கண்டிஷன்ஸ் போடுறாங்க கண்டிஷன்ஸ் போடுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது கண்டிஷன்ஸ் இல்லாம இப்போ பிரதமர் வந்து இந்தியாவுடைய பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாடு என்று இல்லை உலக இந்தியாவில் எந்த இடத்துக்கு போனாலுமே அரசு நிகழ்ச்சிக்கு போகும்பொழுது அது அரசாங்கத்தின் பொறுப்பு ஆனால் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது அது அந்த கட்சி தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் பாதுகாப்பு தான் வந்து ஒரு அங்க இருக்கக்கூடிய அரசு செய்ய முடியும் காவல்துறையை பயன்படுத்த முடியும் ஆனால் தண்ணி அடிப்படை வசதிகளாக இருக்கக்கூடிய தண்ணி உணவு அந்த மக்களுடைய பாதுகாப்பு எத்தனை பேர் வராங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த கட்சியுடைய நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய ஒன்று அதே நேரத்தில் சொன்னது போல முதலமைச்சராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது கண்டிஷன்ஸ் இல்லாம பண்ணவே மாட்டாங்க சமீபத்திலே இங்கே இதே கரூர்ல முப்பெரும் விழாவை நம்முடைய மாவட்ட செயல கழகத்தின் செயலாளர் அவர்கள் நடத்தியிருக்கிறார் கண்டிஷன்ஸ் போடாமையா கொடுப்பாங்க கண்டிஷன்ஸ் ஒரு அரசியல் கூட்டத்தை நடத்தும் பொழுது நிச்சயமாக கண்டிஷன்ஸ் அது வந்து யாரையும் வந்து அச்சுறுத்த வேண்டும் யாருக்கும் இடைஞ்சல் செய்யணுங்கிறதுக்காக இல்லை அவங்களுடைய பாதுகாப்பு வரக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய மக்களுக்கும் அதுதான் பாதுகாப்பு சில நேரங்களில் வந்து கூட்டம் கட்டுக்கு அடங்காமல் போகும்பொழுது அரசியல் தலைவர்களிடம் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் முன்னாடியே நிறுத்திக்கலாம் இந்த இடத்துல நின்று பேசலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாகவே அரசியல் தலைவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் ஏன்னா மக்களுடைய பாதுகாப்புக்கு தட்கம் ஸ்பேர் அமௌண்ட் அதுதான் முக்கியமான விஷயம் அப்படிங்கும் பொழுது நாம் அதே கருத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும் அதனால தெளிவாக சொல்லியிருக்காங்க அத்தனை போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இங்கே இருந்திருக்காங்க ஐஜி இங்கே இருந்திருக்காங்க மானிட்டர் பண்ணியிருக்காங்க இருபது பேருக்கு ஒரு காவல்துறை அதிகாரி என்று கணக்கிலே அங்கே பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது நேரத்தில் விஜய் அந்த இடத்துக்கு வராதனால தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு உயர் நீதிமன்றம் பல வழிமுறைகளை சொல்லி அந்த பொதுவாக தான் சொல்கிறேன் ரூஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குதுன்னா அது வந்து எல்லோருடைய பாதுகாப்புக்கும் வரக்கூடிய அரசியல் தலைவரின் பாதுகாப்பு அங்கே கூட்டத்துக்கு வரக்கூடிய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுடைய பாதுகாப்பு ரசிகர்களுடைய பாதுகாப்பு எல்லாத்துக்கும் தான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது அதை நம்ம வந்து முடிந்த வரை ஃபாலோ பண்ணால் தான் வந்து எல்லாருமே பத்திரமாக திருப்பி வீட்டுக்கு போக முடியும் நாங்கள் நிகழ்ச்சி நடத்தும் பொழுதும் நான் முதலமைச்சராக இரண்டு முதலமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில தான் வரேன் எத்தனையோ நிகழ்ச்சிகள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுதும் நடத்தி இருக்கிறோம் பாதுகாப்பை பற்றி கவலைப்பட வேண்டியது முதல்ல நம்மதான் இரவு ஒரு மணிக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அத்தனை அதிகாரிகளையும் மருத்துவர்களையும் சுற்று மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய மருத்துவர்களையும் வரவழைத்து இங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சிறப்பான சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டு சென்றிருக்கிறார்கள் அதே அதேபோல மருத்துவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மிக சிறப்பாக செயல்பட்டு அதே நேரத்திலே அமைச்சர்களும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் மக்களுக்கு உறுதுணையாக நின்று செயல்பட்டிருக்கிறார்கள் ஆனாலும் நாம் இத்தனை உயிர்களை இழந்திருக்கிறோம் குழந்தைகளை இழந்திருக்கிறோம் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே நம் மனதிலிருந்து நீங்காத ஒரு கருப்பு தினமாக ஒரு வடுவாக மாறிவிட்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒன்று நிச்சயமாக நிகழ்ந்திருக்க கூடாது காவல்துறை ஒரு மணி நேரத்துக்கு தான் காவல்துறை அதிகாரி திரு டேவிட்ஸன் அவர்கள் விளக்கமாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள் பொதுவா ஒரு நூறு பேருக்கு ஐநூறு பேருக்கு ஒரு போலீஸ்மேன் அப்படின்னு போடக்கூடிய இடத்திலே இருபது பேருக்கு ஒரு காவலர் என்று பாதுகாப்பு அளித்திருக்கிறார்கள் இதைவிட வந்து அதிகமாக காவல் துறை என்ன செய்ய முடியும் இது வந்து டிவி கேல இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய நிர்வாகிகளோடு கலந்து பேசிவிட்டுத்தான் இடத்தையும் அவர்கள் தேர்வு செய்து ஒன்றை நான் வந்து மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன் யாராக இருந்தாலும் திரும்ப திரும்ப வந்து கண்டிஷன்ஸ் போடுறாங்க கண்டிஷன்ஸ் போடுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது இருக்கிறது கண்டிஷன்ஸ் இல்லாம வந்து இந்தியாவுடைய பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாடு இல்லை உலக தமிழ் எந்த இடத்துக்கு போனாலுமே அரசு நிகழ்ச்சிக்கு போகும்பொழுது அது அரசாங்கத்தின் பொறுப்பு ஆனால் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது அது அந்த கட்சி தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் பாதுகாப்பு தான் வந்து ஒரு அங்க இருக்கக்கூடிய அரசு செய்ய முடியும் காவல்துறையை பயன்படுத்த முடியும் ஆனால் தண்ணி அடிப்படை வசதிகளாக இருக்கக்கூடிய தண்ணி உணவு அந்த மக்களுடைய பாதுகாப்பு எத்தனை பேர் வராங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த கட்சியுடைய நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய ஒன்று அதே நேரத்தில் சொன்னது போல முதலமைச்சராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது கண்டிஷன்ஸ் இல்லாமல் பண்ணவே மாட்டாங்க சமீபத்திலே இங்கே இதே கரூர்ல முப்பெரும் விழாவை நம்முடைய மாவட்ட செயல கழகத்தின் செயலாளர் அவர்கள் நடத்தியிருக்கிறார் கண்டிஷன்ஸ் போடாமையா கொடுப்பாங்க ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் கண்டிஷன்ஸ் இருக்கு அதனால ஒரு அரசியல் கூட்டத்தை நடத்தும் பொழுது நிச்சயமாக கண்டிஷன்ஸ் அது வந்து யாரையும் வந்து அச்சுறுத்த வேண்டும் யாருக்கும் இடைஞ்சல் செய்யணுங்கிறதுக்காக இல்லை அவங்களுடைய பாதுகாப்பு வரக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய மக்களுக்கும் அதுதான் பாதுகாப்பு சில நேரங்களில் வந்து கூட்டம் கட்டுக்கு அடங்காமல் போகும்பொழுது அரசியல் தலைவர்களிடம் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் முன்னாடியே நிறுத்திக்கலாம் இந்த இடத்துல நின்று பேசலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாகவே அரசியல் தலைவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் ஏன்னா மக்களுடைய பாதுகாப்புக்கு தட்டம் ஸ்பேரமௌண்ட் அதுதான் முக்கியமான விஷயம் அப்படிங்கும் பொழுது நாம் அதே கருத்தினை எடுத்துக்கொள்ள வேண்டும் அதனால தெளிவாக சொல்லியிருக்காங்க அத்தனை போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இங்க இருந்திருக்காங்க ஐஜி இங்க இருந்திருக்காங்க மானிட்டர் பண்ணியிருக்காங்க இருபது பேருக்கு ஒரு காவல்துறை அதிகாரி என்று கணக்கிலே அங்கே பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது

பத்திரமா திருப்பி வீட்டுக்கு போக முடியும் நாங்க நிகழ்ச்சி நடத்தும் பொழுதும் முதலமைச்சராக இரண்டு முதலமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல தான் வரேன் எத்தனையோ நிகழ்ச்சிகள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுதும் நடத்தி இருக்கிறோம் வரக்கூடிய மக்களுடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்பட வேண்டியது முதல்ல நம்ம தான் இரவு ஒரு மணிக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அத்தனை அதிகாரிகளையும் மருத்துவர்களையும் சுற்று மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய மருத்துவர்களையும் வரவழைத்து இங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சிறப்பான சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டு சென்றிருக்கிறார்கள் அதே போல மருத்துவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மிக சிறப்பாக செயல்பட்டு அதே நேரத்திலே அமைச்சர்களும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் மக்களுக்கு உறுதுணையாக நின்று செயல்பட்டிருக்கிறார்கள் ஆனாலும் நாம் இத்தனை உயிர்களை இழந்திருக்கிறோம் குழந்தைகளை இழந்திருக்கிறோம் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே நம் மனதிலிருந்து நீங்காத ஒரு கருப்பு தினமாக ஒரு வடுவாக மாறிவிட்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒன்று நிச்சயமாக நிகழ்ந்திருக்கக்கூடாது ஒரு மணி நேரத்துக்கு தான் காவல்துறை அதிகாரி திரு டேவிட்சன் அவர்கள் விளக்கமாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள் பொதுவா ஒரு நூறு பேருக்கு ஐநூறு பேருக்கு ஒரு போலீஸ்மேன் அப்படின்னு போடக்கூடிய இடத்திலே இருபது பேருக்கு ஒரு காவலர் என்று பாதுகாப்பு அளித்திருக்கிறார்கள் இதைவிட வந்து அதிகமாக காவல்துறை என்ன செய்ய முடியும் இது வந்து டிவி கேல இருக்கக்கூடிய அங்கே பா இருக்கக்கூடிய அவர்களுடைய நிர்வாகிகளோடு கலந்து பேசிவிட்டுத்தான் இடத்தையும் அவர்கள் தேர்வு செய்து ஒன்றை நான் வந்து மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன் யாராக இருந்தாலும் திரும்ப திரும்ப வந்து கண்டிஷன்ஸ் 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 போடுறாங்க போடுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு பிரதமர் வந்து தமிழ் இந்தியாவுடைய பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாடு என்று இல்லை உலக இந்தியால எந்த இடத்துக்கு போனாலுமே அரசு நிகழ்ச்சிக்கு போகும்பொழுது அது அரசாங்கத்தின் பொறுப்பு ஆனால் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது அது அந்த கட்சி தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் பாதுகாப்பு தான் வந்து ஒரு அங்க இருக்கக்கூடிய அரசு செய்ய முடியும் காவல்துறையை பயன்படுத்த முடியும் ஆனால் தண்ணி அடிப்படை வசதிகளாக இருக்கக்கூடிய தண்ணி உணவு அந்த மக்களுடைய பாதுகாப்பு எத்தனை பேர் வராங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த கட்சியுடைய நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய ஒன்று அதே நேரத்தில் சொன்னது போல முதலமைச்சராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது கண்டிஷன்ஸ் இல்லாமல் பண்ணவே மாட்டாங்க சமீபத்திலே இங்கேதே கரூர்ல முப்பெரும் விழாவை நம்முடைய மாவட்ட செயல கழகத்தின் செயலாளர் அவர்கள் கண்டிஷன்ஸ் கூட கொடுப்பாங்க ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் கண்டிஷன்ஸ் இருக்கு அதனால ஒரு அரசியல் கூட்டத்தை நடத்தும் பொழுது நிச்சயமாக கண்டிஷன்ஸ் அது வந்து யாரையும் வந்து அச்சுறுத்த வேண்டும் யாருக்கும் இடைஞ்சல் செய்யணுங்கிறதுக்காக இல்லை அவங்களுடைய பாதுகாப்பு வரக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய மக்களுக்கும் அதுதான் பாதுகாப்பு சில நேரங்களில் வந்து கூட்டம் கட்டுக்கு அடங்காமல் போகும்பொழுது அரசியல் தலைவர்களிடம் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் முன்னாடியே நிறுத்திக்கலாம் இந்த இடத்துல நின்னே பேசலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாகவே அரசியல் தலைவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் ஏன்னா மக்களுடைய பாதுகாப்புக்கு தட் கம்ஸ் விக் கம் ஸ்பேர் அமௌண்ட் அதுதான் முக்கியமான விஷயம் அப்படிங்கும் பொழுது நாம் அதை கருத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும் அதனால தெளிவாக சொல்லியிருக்காங்க அத்தனை போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இங்கே இருந்திருக்காங்க ஐஜி இங்கே இருந்திருக்காங்க மானிட்டர் பண்ணியிருக்காங்க இருபது பேருக்கு ஒரு காவல்துறை அதிகாரி என்று கணக்கிலே அங்கே பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது

பத்திரமா திருப்பி வீட்டுக்கு போக முடியும் நாங்க நிகழ்ச்சி நடத்தும் பொழுதும் முதலமைச்சராக இரண்டு முதலமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல இருந்து தான் வரேன் எத்தனையோ நிகழ்ச்சிகள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுதும் நடத்தி இருக்கிறோம் வரக்கூடிய மக்களுடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்பட வேண்டியது முதல்ல நம்மதான் இரவு ஒரு மணிக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அத்தனை அதிகாரிகளையும் மருத்துவர்களையும் சுற்று மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய மருத்துவர்களையும் வரவழைத்து இங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சிறப்பான சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டு சென்றிருக்கிறார்கள் அதே அதேபோல மருத்துவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மிக சிறப்பாக செயல்பட்டு அதே நேரத்திலே அமைச்சர்களும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் மக்களுக்கு உறுதுணையாக நின்று செயல்பட்டிருக்கிறார்கள் ஆனாலும் நாம் இத்தனை உயிர்களை இழந்திருக்கிறோம் குழந்தைகளை இழந்திருக்கிறோம் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே நம் மனதிலிருந்து நீங்காத ஒரு கருப்பு தினமாக ஒரு வடுவாக மாறிவிட்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒன்று நிச்சயமாக நிகழ்ந்திருக்க கூடாது காவல்துறை சரியான பாதுகாப்பு வழங்கலாம் ஒரு மணி நேரத்துக்கு தான் காவல்துறை அதிகாரி திரு டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கள் விளக்கமாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள் பொதுவா ஒரு நூறு பேருக்கு ஐநூறு பேருக்கு ஒரு போலீஸ்மேன் அப்படின்னு போடக்கூடிய இடத்திலே இருபது பேருக்கு ஒரு காவலர் என்று பாதுகாப்பு அளித்திருக்கிறார்கள் இதை விட வந்து அதிகமாக காவல் துறை என்ன செய்ய முடியும் இது வந்து டிவி கேல இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய நிர்வாகிகளோடு கலந்து பேசிவிட்டுத்தான் இடத்தையும் அவர்கள் தேர்வு செய்து ஒன்றை நான் வந்து மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன் யாராக இருந்தாலும் திரும்ப திரும்ப வந்து கண்டிஷன்ஸ் போடுறாங்க கண்டிஷன்ஸ் போடுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது கண்டிஷன்ஸ் இல்லாம இப்போ பிரதமர் வந்து தமிழ் இந்தியாவுடைய பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாடு என்று இல்லை தமிழ் இந்தியாவில் எந்த இடத்துக்கு போனாலுமே அரசு நிகழ்ச்சிக்கு போகும்பொழுது அது அரசாங்கத்தின் பொறுப்பு ஆனால் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும் அது அந்த கட்சி தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் பாதுகாப்பு தான் வந்து ஒரு அங்க இருக்கக்கூடிய அரசு செய்ய முடியும் காவல்துறையை பயன்படுத்த முடியும் ஆனால் தண்ணி அடிப்படை வசதிகளாக இருக்கக்கூடிய தண்ணி உணவு அந்த மக்களுடைய பாதுகாப்பு எத்தனை பேர் வராங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த கட்சியுடைய நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய ஒன்று அதே நேரத்தில் சொன்னது போல முதலமைச்சராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது கண்டிஷன்ஸ் இல்லாம பண்ணவே மாட்டாங்க சமீபத்திலே இதே கரூர்ல முப்பெரும் விழாவை நம்முடைய மாவட்ட செயல கழகத்தின் செயலாளர் அவர்கள் நடத்தியிருக்கிறார் கண்டிஷன்ஸ் போடாமையா கொடுப்பாங்க ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் கண்டிஷன்ஸ் இருக்கு ஒரு அரசியல் கூட்டத்தை நடத்தும் பொழுது நிச்சயமாக கண்டிஷன்ஸ் அது வந்து யாரையும் வந்து அச்சுறுத்த வேண்டும் யாருக்கும் இடைஞ்சல் செய்யணுங்கிறதுக்காக இல்லை அவங்களுடைய பாதுகாப்பு வரக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய மக்களுக்கும் அதுதான் பாதுகாப்பு சில நேரங்களில் வந்து கூட்டம் கட்டுக்கு அடங்காமல் போகும்பொழுது அரசியல் தலைவர்களிடம் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் முன்னாடியே நிறுத்திக்கலாம் இந்த இடத்துல நின்று பேசலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாகவே அரசியல் தலைவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் ஏன்னா மக்களுடைய பாதுகாப்புக்கு தட்டம் ஸ்பே விக்கம் ஸ்பேர் அமௌண்ட் அதுதான் முக்கியமான விஷயம் அப்படிங்கும் பொழுது நாம் அதே கருத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும் அதனால தெளிவாக சொல்லியிருக்காங்க அத்தனை போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இங்க இருந்திருக்காங்க ஐஜி இங்க இருந்திருக்காங்க மானிட்டர் பண்ணியிருக்காங்க இருபது பேருக்கு ஒரு காவல்துறை அதிகாரி என்று கணக்கிலே அங்கே பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு உயர்நீதிமன்றம் பல வழிமுறைகளை சொல்லி அந்த வழிமுறைகளை கடைபிடிக்கிறார்கள் நீங்க பொதுவாகவே நான் அதுதான் சொல்றேன் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குன்னா அது வந்து எல்லாருடைய பாதுகாப்புக்கும் வரக்கூடிய அரசியல் தலைவரின் பாதுகாப்பு அங்க கூட்டத்துக்கு வரக்கூடிய அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுடைய பாதுகாப்பு ரசிகர்களுடைய பாதுகாப்பு எல்லாத்துக்காக தான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு அதை நம்ம வந்து வரை ஃபாலோ பண்ணாதான் வந்து எல்லாருமே பத்திரமா திருப்பி வீட்டுக்கு போக முடியும் நாங்க நிகழ்ச்சி நடத்தும் பொழுதும் முதலமைச்சராக இரண்டு முதலமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல இருந்து தான் வரேன் எத்தனையோ நிகழ்ச்சிகள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுதும் நடத்தி இருக்கிறோம் வரக்கூடிய மக்களுடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்பட வேண்டியது முதல்ல நம்ம தான் இரவு ஒரு மணிக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அத்தனை அதிகாரிகளையும் மருத்துவர்களையும் சுற்று மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய மருத்துவர்களையும் வரவழைத்து இங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு சிறப்பான சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டு சென்றிருக்கிறார்கள் அதே போல மருத்துவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மிக சிறப்பாக செயல்பட்டு அதே நேரத்திலே அமைச்சர்களும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் மக்களுக்கு உறுதுணையாக நின்று செயல்பட்டிருக்கிறார்கள் ஆனாலும் நாம் இத்தனை உயிர்களை இழந்திருக்கிறோம் குழந்தைகளை இழந்திருக்கிறோம் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே நம் மனதிலிருந்து நீங்காத ஒரு கருப்பு தினமாக ஒரு வடுவாக மாறிவிட்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒன்று நிச்சயமாக நிகழ்ந்திருக்க கூடாது காவல்துறை சரியான பாதுகாப்பு வழங்கலாம் ஒரு மணி நேரத்துக்கு தான் காவல்துறை அதிகாரி திரு டேவிட்சன் ஆசிர்வா தேவாசீர்வாதம் அவர்கள் விளக்கமாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள் பொதுவாக ஒரு நூறு பேருக்கு ஐநூறு பேருக்கு ஒரு போலீஸ்மேன் அப்படின்னு போடக்கூடிய இடத்திலே இருபது பேருக்கு ஒரு காவலர் என்று பாதுகாப்பு அளித்திருக்கிறார்கள் இதைவிட வந்து அதிகமாக காவல் துறை என்ன செய்ய முடியும் இது வந்து டிவிக்கேல இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய நிர்வாகிகளோடு கலந்து பேசிவிட்டு தான் இடத்தையும் அவர்கள் தேர்வு செய்து ஒன்றை நான் வந்து மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன் யாராக இருந்தாலும் திரும்ப திரும்ப வந்து கண்டிஷன்ஸ் போடுறாங்க கண்டிஷன்ஸ் கண்டிஷன்ஸ் போடுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு பிரதமர் வந்து தமிழ் இந்தியாவுடைய பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாடு என்று இல்லை தமிழ் இந்தியாவில் எந்த இடத்துக்கு போனாலுமே அரசு நிகழ்ச்சிக்கு போகும்பொழுது அது அரசாங்கத்தின் பொறுப்பு ஆனால் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது அது அந்த கட்சி தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் பாதுகாப்பு தான் வந்து ஒரு அங்க இருக்கக்கூடிய அரசு செய்ய முடியும் காவல்துறையை பயன்படுத்த முடியும் ஆனால் தண்ணி அடிப்படை வசதிகளாக இருக்கக்கூடிய தண்ணி உணவு அந்த மக்களுடைய பாதுகாப்பு எத்தனை பேர் வராங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த கட்சியுடைய நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய ஒன்று அதே நேரத்தில் சொன்னது போல முதலமைச்சராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது கண்டிஷன்ஸ் இல்லாமல் பண்ணவே மாட்டாங்க சமீபத்திலே இங்கே இதே கரூர்ல முப்பது